Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நாட்டுக்கோழியில் சீரகச்சம்பா அரிசி வச்சு நல்லா டேஸ்டியாக சுவையான இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோங்க. இந்த பிரியாணி வந்து இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோங்க. ஒரு 400 கிராம் அளவு நாட்டுக்கோழி எடுத்துட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் வேக வச்சு எடுத்து வச்சுட்டோங்க. அடுத்து நம்ம பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு ஒரு 200 எண்ணெய் சேர்த்திட்டோங்க. அடுத்தது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம பட்டை வகைகள், அதாவது பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, கல்பாசி, கிராம்பு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டு கொஞ்சம் அது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்திக்கலாங்க. 5 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ஒரு கோல்டன் கலர் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வருங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை வாசமெல்லாம் போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க.
போடு போடு.
மல்லித்தூள் 2 ஸ்பூன்,
இருத்தங்க.
மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1.5 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்து வந்து கொஞ்சம் புதினாவும் 2 பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த பேஸ்ட் வந்து சேர்த்திட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஒரு 3/4 டம்ளர் தயிர் சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து ஒரு சின்ன குட்டி டம்ளரில் தான் 3/4 டம்ளர் சேர்த்திருக்கோம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து நம்ம வேக வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கும் சேர்த்திருக்கோங்க. அதை கணக்கு பண்ணி இப்போ இதுக்கும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் தண்ணி வைக்கிறோங்க. அந்த தண்ணி வந்து சேர்த்திட்டு அதோடவே நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்திட்டு மொத்தமாக எல்லாமே அரிசிக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நம்ம 4 டம்ளர் வந்து சீரகச்சம்பா அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் தண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக நல்லா பிரியாணி வந்து பொழு பொழுன்ட்டு வருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக மல்லித்தழை வந்து கூடவே சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற சீரகச்சம்பா அரிசி வந்து சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 25 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ அந்த தண்ணியும் அரிசியும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரே மட்டத்துக்கு வந்துருச்சு பார்த்திங்களா. இப்போ இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு வாழை இலையை கட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சு தம் போட்டோங்க. தம் போட்டதுக்கப்புறம் இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம வாழை இலையெல்லாம் எடுத்துட்டு மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழையும் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய்யும் விட்டுக்கலாங்க.
சேர்த்திட்டு அப்பயே நம்ம அந்த தம் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா உடச்சி விட்டுறலாங்க. அப்பயே பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா கம கமன்னு வாசத்தோடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த நாட்டுக்கோழி பிரியாணி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வருங்க இந்த பிரியாணி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.